எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி, அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய மைத்திரை முகூர்த்தமும் சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புத சேர்க்கை நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரணும், வீட்டில் செல்வ வளமானது பெருகிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான வழிபாட்டு முறை மற்றும் எந்த குறித்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் முழு பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பைரவரை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். அஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுது தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம், வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். வளர்பிறை அஷ்டமி நாட்களில் நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது வீட்டில் தனமழை பொழிவதற்குண்டான அருளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் நமக்கு தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இன்பம் பொங்கக்கூடிய மாதம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகளையும் போக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு சரணடைந்து வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். நாளைய தினம் நமக்கு வளர்பிறை அஷ்டமி மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளுக்குண்டான மைத்திரை முகூர்த்தமும் சேர்ந்து வருது. அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய குபேர அஷ்டமி நாளில் வர மைத்திரி முகூர்த்தம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் தரும். அப்படி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 11:41க்கு தொடங்கி 1:29 வரைக்கும் நமக்கு மைத்திரை முகூர்த்த நேரமானது இருக்குது. இப்படி இந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் நமக்கு வியாழக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய மைத்திரை முகூர்த்தம் இல்லைங்களா? அதனால இது குபேரருக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி திதியும் இணையுது அப்படிங்கிறதால வீடுகளில் சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான், பார்வதி தேவி தாயார் இப்படி குடும்பமாக இருக்கக்கூடிய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறித்த முகூர்த்த நேரத்தில், மைத்திரை முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு நீங்கள் வில்வ இலைகள் அனைத்தையுமே சாற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எதனால் குறிப்பிட்டு சிவபெருமானுடைய திருவுருவ படத்தை நம்ம தேர்வு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவருடைய அம்சமாக கருதப்படக்கூடியவர் தான் பைரவர். அது மட்டும் இல்லாமல் குபேரர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தோழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதே அவருடைய நட்பினை பெறணுங்கிறதுக்காக குபேரர் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் தவம் புரிந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரம்மனை நோக்கி தவம் இருந்ததன் பலனாதான் வடக்கு திக்கினுடைய பாலகனாகவும் செல்வங்களினுடைய அதிபதியாகவும் குபேரர் ஆனார் அப்படின்ற ஒரு குறிப்புகளும் இருக்கு. அப்படி அந்த விதத்துல தான் இந்த குறிப்பிட்ட மைத்திரை முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வணங்கும் பொழுது கட்டாயமாக வீடுகளில் செல்வம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நேரத்தில், இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை முறையாக மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாதுங்க. வாசனை திரவிய பொருட்கள் நீங்கள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரு வெள்ளை தாளும் பச்சை நிற மைப்பேனாவும் கண்டிப்பாக தேவை. இதையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் பரிகாரம் மேற்கொள்ளணும். முதல்ல வெள்ளை நிற தாளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 முனைகள்லையுமே மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சிருங்க. பொட்டு வச்சதுக்கப்புறமா என்ன வாசனை திரவிய பொருட்கள் வைத்திருக்கிறீங்களோ, புனுகு, ஜவ்வாது இல்லை ஜவ்வாது பேஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, எது நீங்கள் வைத்திருந்தாலும் அந்த வாசனை திரவிய பொருளை வந்து அரகஜா தவிர்த்து வேறு எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அரகஜா அப்படிங்கிறது கருப்பு நிற மை இல்லைங்களா, அதை நம்ம பேப்பரில் தடவ வேண்டாம். இதை தாண்டி நீங்கள் வேறு வாசனை திரவிய பொருட்கள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அதை அந்த பேப்பரில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தடவிடுங்க. தடவிட்டு அந்த வாசனை நிறைந்த பேப்பரில் நீங்கள் எவ்வளவு கடன் பட்டிருக்கிறீங்களோ அந்த கடன் தொகையை எழுதிட்டு இந்த கடன் முழுவதுமே தீர வேண்டும், அதற்குண்டான அருளாசி பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சின்னதாக ஒரு குறிப்பு மாதிரி கூட எழுதிருங்க. எழுதின அந்த காகிதத்தை நீங்கள் நல்ல நாளாக மடிச்சிருங்க. மடித்ததுக்கப்புறமா நீங்கள் ஏற்றி வைத்த அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, சிவபெருமானுக்கு முன்னாடி ஏற்றி வைத்த தீபத்துக்கு பக்கத்துலேயே இந்த காகிதத்தையும் வச்சு வணங்கிட்டு இந்த குறிப்பிட்ட மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எவ்வளவு கடன் அடைக்க முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் எடுத்து வைப்பீங்க பார்த்தீங்களா. சாதாரணமாக ஒவ்வொரு மைத்திரை முகூர்த்த நேரத்துக்கும் நம்ம எப்படி பரிகாரம் மேற்கொள்வோமோ அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கவரில் எடுத்து வச்சுட்டு அது கூட நீங்கள் புனுகு தடவிட்டு 1-2 துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அதை நீங்கள் எப்படி வைத்து வணங்குவீங்களோ அதே முறையில் நீங்கள் வணங்கிடலாம். கூடுதலாக இந்த வெள்ளை நிற காகிதத்தில் பச்சை நிற மை பேனாவை பயன்படுத்தி வாசனை திரவிய பொருட்களோடு இந்த குறிப்பிட்ட அற்புத மைத்திரை முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுக்கு முன்பாக செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே பொசுங்கக்கூடிய விதத்தில் சிவபெருமான் நமக்கு நல்லாசி வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம செய்துட்டு இந்த காகிதத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்திற்கு பின்னாடி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். அவ்வளவே தான். இந்த குறித்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது இந்த குறித்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே செய்திருங்க. செய்துட்டு ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை போற்றி அப்படிங்கிறத குறைந்தது நீங்கள் 27 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் சொல்லி வழிபடலாம். இதை தவிர்த்து நீங்கள் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை கண்டிப்பாக சொல்லி வழிபடணும். இப்படி இந்த குறித்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நேரம் 11:41லேருந்து 1:29 அப்படிங்கிற நேரத்துக்குள்ளே செய்துட்டு தொடர்ந்து வரக்கூடிய குபேர காலம் இருக்குது பார்த்தீங்களா, மாலை 5 to 8 அப்படிங்கிறது தான் குபேர காலம் இல்லைங்களா. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து சொல்லிக்கலாம். இல்லை நீங்கள் சாதாரணமாக வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாலே குபேரருக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி குபேர பூஜை அனைத்துமே செய்வீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முறையை பின்பற்றி செய்யலாம். இல்லைனாக்கா நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கிட்டு குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை மட்டும் குறைந்தது 3 முறையும் அதிகபட்சமாக நீங்கள் 108 முறையும் சொல்லி வழிபடலாம். உங்களுடைய விருப்பம் தான். மாலை 5 to 8 அப்படிங்கிற நேரத்தில் செய்யணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த மாலை நேர வழிபாடு அனைத்துமே செய்துட்டு பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக சிவாலயங்களில் பைரவர் வீற்றிருப்பார் இல்லைங்களா, இப்படி பைரவரும் சிவபெருமானும் இணைந்து இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு வழிபடுவது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம செய்யும் பொழுது பைரவருக்காக நீங்கள் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இது குறிப்பிட்ட கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு மட்டுமல்லாமல் நமக்கு தங்கம் சம்பந்தப்பட்ட தடைகளும் விலகக்கூடிய விதத்தில் இந்த வியாழக்கிழமை நாள், அதாவது குபேர அஷ்டமி நாளின் பொழுது செய்யக்கூடிய இந்த மஞ்சள் கிழங்கு மாலை வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அடகுல நகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை தங்கம் சேர்வதில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட குபேர அஷ்டமி நாளின் பொழுது பைரவருக்கு மஞ்சள் கிழங்கு மாலை சாற்றி வழிபடும் பொழுது கை மேலே பலன் கிடைக்கும். அதே மாதிரி சிவப்பு திரியிட்ட தீபத்தை, நல்லெண்ணெய் தீபத்தை குறைந்தது 8 அகல் தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறதையும் இந்த குறித்த குபேர அஷ்டமி நாளின் பொழுது கட்டாயமாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வழிபாடு அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் கோவில் சென்று வழிபட்டாலும் சரி, இல்லை வீடுகளில் இருந்து வழிபட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு தேடி சென்று உணவை வழங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். மிளகு சேர்க்கப்பட்ட எந்த ஒரு உணவு வகையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது தானம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கு கோவில் சென்று வழிபடுவதற்குண்டான சூழல் அமையலை, ரொம்ப தூரத்தில் இருக்க எங்களால் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய திருவுருவ படத்திற்கும் நீங்கள் மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள் நூலில் நீங்கள் மஞ்சள் கிழங்கு மாலை கட்டணும். ஏன்னா நிறைய நேரங்களில் பார்க்கும் பொழுது, கோவிலுக்கு நான் போகும் பொழுது நிறைய நேரத்தில் பார்த்துருக்கிறேன், வெள்ளை நூல்லையே அப்படியே கட்டி போடுவாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. வெள்ளை நூல் இருந்தால் கூட அதை மஞ்சள் பூசப்பட்ட அந்த பன்னீரும் மஞ்சளும் சேர்த்து கலந்த கலவையில் முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிக்கலாம். 27 மஞ்சள் கிழங்கு வைக்கலாம், 54 வைக்கலாம், 108 வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் இந்த குபேர அஷ்டமி நாள் அப்படிங்கிறது நமக்கு பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய நாளாக நீங்கள் நினைத்து வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி, அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளில் வரக்கூடிய மைத்திரை முகூர்த்த நேரம், இப்படி இந்த குறிப்பிட்ட சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே செய்யும் பொழுது நமக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக பெற்று பணம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.